நவீனத்துவம் என்ன? சரி, இப்படி கடையை திறந்து வச்சுட்டு பேங்கால கூப்பிட்றோம், வாங்க, எங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு ஒன்று, ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி ஒரு கார்டு, என்ன பேர்? Credit card. நீங்கள் இந்த கார்டில் சாமான் வாங்கலாம். உங்களுக்கு எவ்வளவுக்கு சாமான் வேண்டலாம். நீங்கள் கிரெடிட் கார்டு எடுக்கும்போது ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கிரெடிட் கார்ட்டை பேங்கில் வாங்கலாம். உங்களோட பேருக்கு அக்கௌண்ட்டை திறந்து ரைட், எனக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு தாங்க காட்டுண்டா காட்ட வேணும். உங்கள்கிட்ட இப்போ காசு தேவையில்லை, உங்கள்கிட்ட யாரு காசு கட்டு? நீங்கள் போய் சாமானை வேண்டி போட்டு அந்த மெஷின் அந்த காட்டை இழுங்க. இழுத்தா உங்களோட பட்ஜெட் எவ்வளோ? எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஐம்பது நாளைக்கு காசை கட்டுங்களேன், ஒரு வட்டியும் இல்லை. நாற்பது நாள், சில பேங்க் என்ன நாற்பது நாள், நாற்பது நாளைக்கே காசு கட்டலாம். எப்படி புடுங்குறான் பாருங்க. எவ்வளவு உதவி செய்யுது பேங்குன்னு நம்ம நினைக்கிறோம். உங்களை எவ்வளவு அநியாயப்படுத்துறான்றது உங்களுக்கு விளங்குது இல்லை. ஒருத்தர் ஒரு காட்டை தாரான், இன்னும் அந்த காட்டுக்கு சாமானை வாங்கு, ஏ வேண்டுடா வேண்டு, எவ்வளவு வருது? நாற்பது நாள் ஒரு மாத்தியாலதா, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம், கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம். நீ வாங்க, உனக்கு எப்போ மூடு வருது அப்போ வாங்க, நீ எப்போ சாமான் வாங்குறோம் அப்போ இருந்து எனக்கு பேங்குக்கு மெசேஜ் வந்துடும், இத்தனை அந்த தேதி இத்தனை மணிக்கு வேறு கடையில் இவ்வளவுக்கு சாமான் அந்த கடை எங்களோட பேங்கால் அந்த கடைக்கு நாங்கள் உடனே காசு நெட்டில் பேய்த்திரும் அண்ணா விளைத்தா அப்படியே ஆன்லைனில் பேய்த்திரும். உங்களோட பட்ஜெட்ல இங்கே இருக்கும். நாற்பது நாள் வெயிட் பண்ணுவோம். நாற்பத்தி ஓராவது நாள் நீங்கள் காசை கொண்டாந்து தரலாட்டி உங்களோட நாற்பதினாயிரம் ரூபாய்க்கு வட்டி வைப்போம். அப்போ கிரெடிட் கார்டு எடுக்கிற ஒவ்வொருத்தரும் சைன் வைக்கிறான் என்ன, நாற்பது நாளைக்குள்ள நான் காசை கட்டலாட்டி வட்டி கட்டுவேன். ஒரு முஸ்லீம் சைன் வைக்கிறான், வட்டி கட்டுவேன். அல்லாவுக்கு எதிரான சைன், குர்ஆனுக்கு எதிரான சிக்னேச்சர் அது. கிரெடிட் கார்டு வச்சிருக்கமா, என்ன சிக்னேச்சர் அது? நான் நாற்பது நாளுக்குள் தரவில்லை என்றால் வட்டி கட்டுவேன். செய்யலாமா இது? செய்யலாமா இது? ஹலாலானதை செஞ்சாலே சொன்னாடி உழுது. கல்யாணம் பண்றா ஹலால், கொண்டாடிட்டு நான் உனக்கு சுகம் இல்லாமல் போனால் ஒரு கல்யாணம் கட்டுவேன் என்று சொல்லிப்பார், எம்பொட்டு அடி உழுதுண்டு. அது ஹலால், இது ஹராம். இதுக்கு சைன் வச்சு போட்டு வாரான், பொண்டாட்டி கேட்டுக்கிறீங்க. அவளும் சேர்ந்து எனக்கும் ஒரு காற்று எடுத்தாங்களே, நீங்க இல்லாத நேரம் நான் மூட்டெல்லாம் இல்லை அதுக்குள்ள இந்த மிஷின். அப்ப என்ன நடக்குதுண்டா, நம்மளை மடையனாக்குறான். நம்ம காசை வெளியில இருந்து நீட்டி கொடுத்து தேவையான சாமானை வாங்கினோம். இப்ப என்ன செய்யறான்டா, கடையை திறந்து உள்ளுக்கிட்டான் போ. இப்ப தேவைகளை நாங்க உருவாக்குறோம். அங்க போனோன்னு ஒரு கரத்தை வண்டியில் இருக்கு, எடுத்து தள்ளிக்கிட்டு அப்படி ஒவ்வொரு ராக்கைக்குள்ளால அது ஒரு ஒரு பெருமை. அந்த அந்த கடைக்குள்ள போய் சாமான் வாங்குறது பெருமை. அந்த கடைக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படி சந்திக்கிறது, ஆ நம்மளை கண்டுட்டாங்க, நாம் இங்கே சாமான் வாங்குறது, ஹாய் பாய்.
அங்கே போனோடனே இனி லாக்கையிலேருந்து ஒவ்வொரு சாமான் எடுத்துருவோம். இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கும், பிள்ளைக்கு நல்லா இருக்குமே, ஆ எடு. இவருக்கு தெரியாது எம்பட்டு வரப்போகுதுன்னு தெரியாது. இது இதை வெடுப்போமே, கிச்சனில் அப்படி வச்சா சூப்பராக. சரி எடு. ம் மரத்தை வச்சு தண்ணி ஊற்றினா கொச்சிக்காய் விற்கலாம். ஒரு மரத்தை வேண்டி வச்சு தண்ணி ஊற்றினா அதுலேருந்து கொச்சிக்காய் விற்கலாம், ஒரு பழத்தை பிக்கலாம். சரி, ஒரு ஒன்றும் அது தராத மரமாக இருந்தால் கூட லாபம்தான். என்னட்டா அது ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். அந்த மரம் ஒட்சிஷனை வெளியாக்குது, நமக்கு அந்த இடம் சுகாதாரமாகும். இப்போ வீட்டுக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் மரம் வைக்கிறான். மரம் இல்லை, ஆனால் மரம் ஆப்பிள் காய்ச்சி கொலை கொலையா இந்த மூளை காடு வத்திருக்கு. அப்படி கந்தடிச்சு கவர் அடித்து அதில் விழுது இறங்கி ஆப்பிள் பழுத்து ஒரேஞ்சு கொலை ஆடி அப்படியே நீர்வீழ்ச்சி ஒன்று அதில் இறங்கி அதுக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவழித்து அப்படியே ஒரு மூலையில் வச்சிருக்கு. இப்போ அதை துறைக்கணும், அதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்போ தொழுகல்ல முன்பின் சுண்ணத்தில் ஆடம்பரத்தை பாருங்க, இதுக்கு டைம் ஒதுக்கணும். இப்போ நீ வேண்டி வச்ச மரம் புழுதி பிடிக்கும் தானே, ஒவ்வொரு இலையாக போய் துறைக்கணும். அங்கே புருஷன் ஷர்ட்டில் குளரில் ஊத்தரிக்குது, அதை கழுவுனா மிஷின் கழுவினா தான். இங்கே இலைக்கே ஊற்று எடுக்கா. ஒவ்வொரு இலையாக துறைச்சி ஒரு ஆப்பிளாக துறைச்சி அந்த இடத்த க்ளீன் பண்ணி வேலை மிச்சமா. இந்த மரத்தை நீ வேண்டி வைக்காட்டி இவ்வளவு நேரம் உனக்கு மிச்சமா இல்லையா? குர்ஆன் ஓதலாம் இல்லை, குர்ஆன் ஓதலாம் இல்லை. சரி, குர்ஆன் ஓதுற தவிடு. வீட்டை வந்த புருஷனோட கதை சிக்கிரிக்க பொண்டாட்டிக்கு நேரம் இருக்கா? ஏ சாப்பாடு எடுத்துட்டு டேபிளை வச்சுக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலையில இருந்தவ என்ன செய்யறா? இலை துடைக்கிறா, ஃப்ளவர்ஸை தட்டுறா, துடைக்கிறா, அலங்கரிக்கிறா, கண்ணாடி துடைக்கிறா. ஒரு ஊர்பட்டது சும்மா இருந்த செவரை போட்டு என்னமோலாம் செஞ்சு வச்சுட்டு அதில் வேலை. புருஷனோட கதைக்கலாமா? இப்போ கதைக்கலாம். நீ கதைக்கல, அதுக்கு நான் அவன் ஆஃபீஸில் கதைச்சிக்கிட்டீங்க. நாம கதைக்கலையே, நாம கதைக்கல. அப்போ அங்கே ஆஃபீஸில் கதைச்சிட்டீங்க, இப்படியோ கதைச்சிக்கிட்டு இருந்தா சரிதான். இப்படி நடக்கும். இப்போ நிம்மதி இழந்து போகுதா பாருங்க. நேரம் இருக்குதா? மார்க்கத்தை விடு, பிள்ளைகளை கவனிக்க முடியுதா? நம்ம வீட்டில் ஆடம்பரமாக வேண்டி வைத்ததை நாம் சீர் செய்கிற நேரத்தை கழிச்சு பாருங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லி கொடுக்கலாம், நம்ம ஓதி கொடுக்கலாம், நம்ம மடியில வைக்க தலையை அணைச்சி தூங்க வைக்கலாம், நம்ம தோலை போட்டு நித்திரையாக்கலாம். இல்லை, பிள்ளைய நித்திரையாக்க நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். நேரம் இல்லைங்கிற ஒரு நிலையை நாங்களாக உருவாக்கிட்டோம். டிவியை வேண்டி வச்சால் ரிமோட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்டா அது படம் சொல்லுது. அப்ப இந்த மார்க்கெட்டுக்குள்ள உழுவாட்டு சாமான வண்டியில நிரப்பும் போது விலை விளங்குறல்ல. இது நல்ல இது நம்ம அந்த இதுல வந்து இந்த வாஷிங் பண்ற அந்த சிங்கை நம்ம பூட்டினோம் இல்லை, அந்த மூலையில இதை வச்சு அப்படி நைச்சா அடி கையை கழுவலாம், சோப் வைக்க தேவையில்லை. இது ரொம்ப ஆ நூறுரூவா தான். அவனும் அப்படித்தான் செய்வான். முந்நூற்றம்பது ரூபா அப்படி எழுதி அது வெட்டி வெட்டிப்பட்டு முந்நூற்றி பத்தொம்பது ரூபா அப்படின்னு. எவ்வளோ விட குறைச்சிக்கான்? முப்பத்தொரு ரூபாவை குறைச்சதை பெருசாக காட்டிக்கான். கழிச்சு பாரு, முப்பத்தொம்பது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ஜே முப்பத்தொரு ரூபா ஆதாயம். முப்பத்தொரு ரூபா ஆதாயம் இல்லை, இருநூத்தி பத்தொம்பது ரூபா நட்டம். ஏன் வேண்டின வேண்டாம போவேன். ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட இழைச்சி இழைச்சி வந்து சொன்னானா, என்னங்கண்ணா முப்பது ரூபா ஆதாயம் முடியும் வேண்டானா. எப்படி என்ன ஆட்டாவுக்கு கையை காட்டினேன், பஸ்ஸுக்கு கையை காட்டினேன், நிப்பாட்டல, பின்னாடியே ஓடி வந்துட்டேன், முப்பது ரூபா ஆதாயம். அவள் பல்லாரும் ஒரு அறை போட்டாளாம். அவள் ஏண்டி அறையிறண்டா, அநியாயமா பஸ்ஸுக்கு பின்னால ஓடி வந்தீங்களே, ஒரு ஆட்டோவுக்கு பின்னால் ஓடி வந்த.